Hello friends, welcome back Spanish channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய பதினேழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய மிகவும் முக்கியமான ஐந்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் பஞ்சமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய பஞ்சமி வந்து மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி. இந்த தேய்பிறை பஞ்சமியில் நம்மளுடைய பஞ்சங்கள் போக்குவதற்கு கரெக்டாக ஒரு பரிகாரம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைய தேய்பிறை பஞ்சமி திதியில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறத தெரிஞ்சு இதை பண்ணி பயன்பெறுங்க. வாழ்க்கையில் வெற்றியானது உங்களுக்கு நிச்சயம் கிடைத்தே தீரும். ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பஞ்சமிங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு வரமாக வந்திருக்கக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பஞ்சங்களை போக்குவதற்கு இந்த மாதிரி பஞ்சம திதியை மிஸ் பண்ணக்கூடாது. இந்த திதியில் முறையாக நாம் வழிபாடு செய்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்மளுடைய பஞ்சங்கள் அனைத்தும் தீரும். காசுக்கு மட்டும் கிடையாது, வாழ்க்கையில் வேறு ஏதாவது பஞ்சம் இருந்தாலும் அந்த பஞ்சம் தீரும். ஸோ பஞ்சமிங்கிறது அதுக்கான ஒரு நாளாக சொல்லப்படுது. ஸோ வாழ்க்கையில் நமக்கு கிடைச்ச ஒரு வரமான திதினா அது பஞ்சம திதியை சொல்லலாம். ஒவ்வொரு பஞ்சம திதியும் ஒவ்வொரு சிறப்பை கொண்டிருக்கும். அதுபோல் நாளைய மாசி மாத தேய்பிறை பஞ்சம திதியும் ஒரு சிறப்பை கொண்டு இருக்கு. இந்த பஞ்சம திதியில் செய்ய வேண்டிய பரிகாரம் வந்து இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்ன பரிகாரம் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி எதிர்மறை சக்திகளுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்பவள் வராகி. ஏன்னா எதிர்மறை சக்திகளை துவம்சம் செய்யக்கூடிய சக்தி இந்த தாயாருக்கு அதிகமாகவே இருக்கு. இந்த வராகி அன்னைக்கு உரிய திதியாக பஞ்சம திதி சொல்லப்படுது. அதனால தான் நம்ம வாழ்க்கைக்கு விதியாக வரக்கூடிய ஒரு வரமான நாள் பஞ்சம திதி என்று நான் உங்ககிட்ட ஃபஸ்ட்டு சொன்னேன். ஸோ நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மாத தேய்பிறை பஞ்சம திதி. நாளை நாள் செவ்வாய்க்கிழமை இல்லாமல் திங்கக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. ஆக்சுவலி பஞ்சமி மேக்சிமம் செவ்வாய்க்கிழமை வருவது சிறப்பு. ஆனால் நாளை நாள் செவ்வாய்க்கிழமைக்கு முந்தைய நாளான திங்கக்கிழமை சேர்ந்து வந்திருக்கு.
நாளைய இந்த நாளில் வராகி அம்மனை நினைத்து நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் நமக்கு பல மடங்கு பலனை கொடுக்கும். அதனால் நாளை நாளை வந்து கண்டிப்பாக வழிபாடு செய்கிறதுக்கு மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கணும். அந்த வகையில் உங்களுடைய வீட்டில் கண் திருஷ்டியால் பிரச்சனையோ அல்லது ஏதேனும் கெட்ட சக்தியால் பிரச்சனையோ இதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நாளை நாளை விட்டுறாதீங்க. கெட்ட சக்தியால் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனை உடனடியாக சரியாகும். எதிரிகள் மூலம் பிரச்சனை இருந்ததுன்னா அது உடனடியாக சரியாகும். ஹேவல் பில்லி சூனியத்தினால் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அதிலிருந்து வெளிவருவதற்கு உதவியாக இருக்கும். உங்கள் குடும்பம் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் பாதிப்பில் உங்கள் குடும்பம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நாளை நாள் பாதிப்பிலிருந்து வெளிவருவதற்கு தவறாமல் இந்த வழிபாட்டை நாளை தினம் செய்து விடுங்க. அப்படி நான் சொல்கிறத நாளை நாள் நீங்கள் செய்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த பாதிப்புகளாக இருந்தாலும் அதில் வெளி வந்துடலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பாதிப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இருக்குது அப்படிங்கிற ஃபீல் பண்ணிங்கனாவே நாளை நாள் இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். இல்லை எனக்கு ஆல்ரெடி இந்த பாதிப்பெல்லாம் இருக்குது, அது நல்லாவே எனக்கு தெரியும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக நாளை நாள் இந்த வழிபாடு வந்து நான் சொல்கிறத செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் இதை செய்கிறதுனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியானது உங்களை விட்டு ஓடி ஓடி விடும். உடம்பை பிடித்து ஆட்டி படைக்கக்கூடிய அந்த மெயினாக கண் திருஷ்டி, கெட்ட சக்தி இதெல்லாம் வந்து தலை தெறிக்க ஓடிவிடும். நாளை தினம் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, அது செய்யறது எந்த முறையில் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். தெளிவாக அதை வந்து தெரிந்து கொள்ளுங்க. கரெக்டாக இதை நாளை நாள் பண்ணிவிட்டு பயன்பெறுங்க. வாங்க, மாசி மாத தேய்பிறை பஞ்சமி திதியில் நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வராகி அன்னையுடைய கோவில் இருக்கிறது என்றால் முதல்ல அதை தேர்ந்தெடுத்து பார்த்து கொள்ளுங்க. ஏன்னா இந்த பரிகாரம் கோவிலில் செய்கிறது நல்லது, அதுவும் வராகி கோவிலில் செய்கிறது நல்லது. நாளை வராகி சன்னிதானம் இருக்கக்கூடிய கோவிலில் சிறப்பாக அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அதனால் கோவிலுக்கு சென்று வராகி அன்னைக்கு என்னவெல்லாம் அபிஷேகத்துக்கு பிடிக்குமோ அதை எல்லாமே உங்களோட சக்திக்கேற்ப வாங்கி கொடுங்க. மெயினாக நாளை நாள் கிழங்கு வகைகளை அவித்து அதை பிரசாதமாக கோவிலுக்கு எடுத்து செல்லுங்க. எல்லாத்துக்கும் மேலே அந்த தாயாருக்கு செவ்வரளி பூக்கள், செம்பருத்தி பூக்கள் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த பூக்களை வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் கொடுங்க. கூட பானகமும் எடுத்துகிட்டு போங்க. இதெல்லாம் நாளை நாள் கோயிலுக்கு கண்டிப்பாக எடுத்துகிட்டு போக வேண்டிய பொருட்கள் என்று சொல்லப்படுது. அப்புறம் ஆஸ் யூஷுவல் தேங்காய், பூ, பழம், வெத்தலை பாக்கு இந்த மாதிரி பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களையும் கோவிலுக்கு எடுத்து செல்லுங்க. கூடவே மெயினாக கட்டாயமாக ஒரே ஒரு எலுமிச்சை பழம் வாங்கி எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா இது அன்னை வராகியுடைய மடியில் வைத்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து அந்த எலுமிச்சம்பழத்தை திரும்பவும் வீட்டுக்கு வாங்கி வரணும். அதனால் நல்ல ஒரு பெரிய பழமாக எடுத்துகிட்டு போங்க.
வீட்டுக்கு வந்த உடனே அந்த பழத்தை வந்து இரண்டாக அறுத்து வீட்டுடைய நிலைவாசலில் இரண்டு பக்கமும் சிவப்பு நிற குங்குமத்தை தடவி அந்த எலுமிச்சை பழத்தை வீட்டு வாசலில் வைக்கணும். இது கண்டிப்பாக நாளை நாள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இப்படி நாம் வைக்கும்போது ஓம் வராகி அம்மனே போற்றி போற்றி என்று வாய்விட்டு ஒன்பது முறை அதே இடத்துல இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த எலுமிச்சை பழத்தை வைத்தாலே வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியானது வெளியே ஓடிவிடும். ஐந்து நாட்கள் கழித்து வாசலில் வைத்த எலுமிச்சை பழத்தை எடுத்து ஒரு கவரில் போட்டு அப்படியே வீட்டிற்கு வெளியே குப்பை தொட்டியில் போட்டு விட வேண்டும். நாளை திங்கட்கிழமை இதை வைக்கிறீங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் அந்த இடத்துல இருந்து எலுமிச்சை பழத்தை எடுக்கணும். ஸோ ஒரு ஐந்து நாட்களுக்கு எலுமிச்சை பழம் அப்படியே அதே இடத்துலையே இருக்கிற மாதிரி பாருங்கள். இப்படி பண்ணிங்கனாவே உடம்புல ஏதோ தீர்க்க முடியாத சிக்கல்கள் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து தீரும். கண் திருஷ்டி பிரச்சனை, கெட்ட சக்தி புகுந்து கொண்டு ஆட்டி படைக்கிறதுன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் செய்கிறதுனால அது எல்லாமே வந்து உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். ஸோ நம்பிக்கையோடு இதை வந்து ஒரு முறை செய்து பாருங்கள். செய்து உங்கள் உடம்பை பிடித்த தரித்திரம், பீடை, கெட்ட சக்தி எல்லாமே விலகிவிடும். ஸோ இது முதல் பரிகாரமாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை நாளை நாள் முழு மனதோட செய்யுங்க. அப்புறம் இரண்டாவது, நாளை நாள் உங்கள் வீட்டிற்குள்ளே எந்த ஒரு கெட்டதும் நுழையாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிற்குள் உள்ள இருக்கக்கூடிய கெடுதல் வெளியே தெரித்து ஓடிவிட வேண்டும் என்றால் என்ன செய்வது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கான பரிகாரத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. கருவேலங்குச்சி, வன்னிமரக்குச்சி, ஒரு சின்ன படிகாரக்கல், இது மூன்று பொருட்களும் பரிகாரத்துக்கு தேவை. ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்து இந்த மூன்று பொருட்களை வைத்து முடிச்சாக கட்டி கொள்ளுங்க. இந்த முடிச்ச கையில் வைத்து கொண்டு உங்கள் குலதெய்வத்தையும் வராகி அன்னையும் எங்கள் நிலைவாசல்ல காவல் தெய்வமாக நிற்க வேண்டும் என்று மன உருகி பிரார்த்தனை செய்யுங்க. பிரார்த்தனை செய்ததுக்கு பின்னாடி இந்த முடிச்ச உங்கள் வீட்டுடைய நிலைவாசல்ல வந்து கட்டுங்க. நிலைவாசல்ல கட்டும்போது வராகி அம்மனே துணை என்ற மந்திரத்தை மனதிற்குள் சொல்லி கொண்ட நிலையில வாசல்ல இந்த முடிச்ச கட்டி தொங்க விடுங்க. நாளை நாள் கட்டுறதை ஒரு வருடத்திற்கு அப்படியே வைத்துட்டு அந்த முடிச்சு உங்கள் வீட்டில் காவல் தெய்வமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நீங்கள் இப்படி ஒரு வருடம் வைக்கிறதுனால அதனுடைய பவர்லாம் வந்து எந்த விதத்துலையும் குறையாது, எந்த சந்தேகமும் வேண்டாம். ஒரு வருடம் கழித்ததுக்கு பின்னாடி உள்ளே இருக்கக்கூடிய பழைய பொருட்களை எடுத்து மாற்றி மீண்டும் புது பொருட்களை கட்டுங்க. இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். இது வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்கிறதுனால உங்களுக்கு வீடு ஃபுல்லாக வந்து கெட்ட சக்தியெல்லாம் வெளியேறி நல்ல சக்தி உள்ளே வரும். இது ஒரு வருடத்துக்கான பரிகாரம். ஸோ இந்த எளிமையான பரிகாரத்தை நாளைய திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை பஞ்சம திதியில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்பவருங்க வீட்டில் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். அதற்கு வராகி தாயார் பொறுப்பு. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வீடியோவில் நான் சொன்னதை கண்டிப்பாக நாளை நாள் ட்ரை பண்ணுங்கள். இந்த கருவேலங்குச்சி, வன்னிமரக்குச்சி, பரிகாரக்கல் இதெல்லாமே வந்து நாட்டு மருந்து கடைகளில் சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாங்கி கொள்ளலாம். நம்பிக்கையோட பரிகாரத்தை செய்து நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு போங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து பிரச்சனையெல்லாம் ஓடோடுவதற்கு இந்த பரிகாரத்தை நாலு நாள் செய்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலை போடக்கூடிய எல்லா தாள்களையும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.